ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து காலையிலேயே வந்து இது காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னன்னு பார்த்தா மேகம் வந்து கருப்பாக இருந்துச்சு. காலைல வந்து சரி இது காற்றடிச்சு ரொம்ப இதுவாகிடுச்சு. அப்புறம் செடியை போய் பார்த்தோமா, செடியை கொஞ்சம் பாதித்த மாரி இருந்துச்சு. பார்த்துட்டு இன்னும் வந்து நிறையா காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு. எங்கள் டென்ட்டு வந்து ரொம்ப இதாக இருக்குது. இந்த நிறைய இடம் வந்து ரொம்ப காற்றடிச்சு மரம்லாம் சாஞ்சிடுச்சு பாருங்க. டென்ட்டு வந்து கிழிய ஆரம்பிச்சிச்சு. டென்ட்டுக்கு மேலே போட்டிருந்தோம் படுதானா ரொம்ப கிழிஞ்சிடுச்சு.
இந்த சீட்டு ஒன்று போட்டாங்க, போட்டாம்பா.
இப்போ வந்து நம்ம இப்போ தான் பார்த்துட்ருக்கோம்.
என்ன சுட்டு?
இப்போ வந்து காட்டுறேன் இருங்க.
அது அந்த குழு மாதிரி குழுவில் சேர்ந்துருக்கான்.
இந்த ரொம்ப காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். டென்ட்டு எப்படி இதாக இருக்குன்னு பாருங்கள். டென்ட்டு வந்து பாதி குச்சி சில குச்சியும் கீழே விழ ஆரம்பிச்சிச்சு. அதுமாரி நிறையா செடிலாம் நட்டு வச்சுருந்தோம், அதெல்லாம் கொஞ்சம் சாஞ்சிச்சு. டென்ட்டு வந்து ரொம்ப அந்த இது வந்து இருந்துச்சு. பாருங்க, எல்லா இடத்துக்கும் ஓடி போய் பார்த்துட்டு இருந்தோம். செடிலாம் எப்படி இது பண்ணுறதுன்னு பாருங்க. பாருங்க,
டர்ருன்னு போகுது. அம்மு செஞ்ச பருதா டர்ருன்னு போகுது. பருவா பருதா ரொம்ப அடிச்சு பாருங்கோ. இந்த புயல் காத்தால இப்படின்னா ஆகுது பாருங்க. இந்த டென்ட்டுக்குள்ள கொஞ்சம் நிற்கிறது கொஞ்சம் கஷ்டமும் எவ்வளோ வந்துடும் பாருங்க. எப்படி மண்டை மேலே உழுவும் போல குச்சி.
ரொம்ப இதாகிடுச்சு பாருங்க.
மொத்தம் எதுவும் பண்ண முடியாது.
அந்த டென்ட்டு வந்து பாதி கிழிய ஆரம்பிச்சிச்சு.
கீழே போட்டு
பார்த்துட்டே இருங்க பாருங்க. குச்சா அப்புறம் இங்கே எடுத்து கீழே போட ஆரம்பிச்சிட்டோம். குச்சி பாதி கீழே விழுந்த குச்செல்லாம் கீழே போட்டுட்டு மற்றதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து டென்ட்டுக்குள்ளே தான் இருக்கோம். டென்ட்டை விட்டு வெளில வரோம், வந்துட்டோமா. நல்லா காற்றடிக்க பலமாக அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்களே பாருங்கள், காற்று பலமாக அடித்ததுனால எங்களால் தாக்கு பிடிக்க முடியல.
டென்ட்டு எப்படி ஆயிடுச்சு?
நிறைய காற்றடிக்குது, அதனால் டென்ட்லேயே இருந்தோம். டென்ட்டில் உள்ள ஜாமானை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள் டென்ட்டு எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நாங்கள் கஷ்டப்பட்டு சாக்கை வச்சு தான் நாங்கள் டென்ட்டு தைச்சோம். தைச்சி.